சமர்ப்பண டிரஸ்ட் தமிழ்நாடு என்ற ஆன்மீக அலை ஒளியில் ஞாயிறு கிராமத்திலிருந்து புறப்பட்டு ஞாயிறு கிராமத்திலிருந்து புறப்பட்டு ஐந்து நாள் ஐந்து நாள் தொடர்ந்து ஊர்வலமாக வந்து வந்து இன்று கிரிவலம் திருவண்ணாமலையில் கிரிவ கிரிவலம் போய்கொண்டிருக்கிறது. அண்ணாமலையார் கோயில் அருகாமையில் நின்று திருவண்ணாமலை திருக்குட சமர்ப்பண டிரஸ்ட் அடியார்கள் அனைவரும், பக்தர் கோடிகள் அனைவரும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கிறேன். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியவர்கள், அனைத்து பக்தர்களும் அனைத்து பக்தர்களும் இந்நிகழ்ச்சியை அக்னி நட்சத்திரம் அக்னி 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 நட்சத்திரத்தில் இந்த ஆன்மீக வெளிச்சம் என்னும் மலைவழியில் காணலாம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா. ஆன்மீக வெளிச்சம் என்ற மலையொளியில் காணலாம். சிறப்பு தரிசனங்கள், கிரிவல பாதைகள், அந்த அண்ணாமலையாரை தரிசித்தால் எல்லா உங்களோட குடும்ப கஷ்டங்களும் அனைவும் அனைத்தும் சரியாகும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கிரிவல பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். கிரிவல பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். அனைவரும் இந்நிகழ்ச்சியை அலைவொலியில் அலைவொலி காணலாம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சிறப்பு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலையார் கோயில் தரிசனம் நடந்து கொண்டிருக்கிறது. கிரிவல பாதையில் அண்ணாமலையாருக்கு கிரிவல பாதையில் திரு நேர் அண்ணாமலையார் என்ற கோயிலில் தரிசனம் நடந்து பக்தர்கள் அனைவரும் இந்த இந்த தரிசன தரிசனத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளும் பக்தர் கோடிகள் அனைவரும் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை திருக்குட சமர்ப்பண டிரஸ்ட் ஞாயிறு சூரியன் தளத்திலிருந்து புறப்பட்டு ஐந்து நாள் பயணமாக திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலருக்கு கிரிவல பாதையில் பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. குடைகள், சிறப்பு பூஜைகள் போற வழியில் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் தரிசித்து அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கோஷம் போட்டுக்கொண்டு கிரிவல பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். அனைத்து அனைத்து பக்தர்களும் இந்நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவனடியார் அனைவரும் இந்நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவனடியார் எல்லாரும் ஒரு ஒற்றுமையாக இருந்து அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கோஷம் போட்டுக்கொண்டு கிரிவல பாதையில் சென்று கொண்டு இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்று அரோகரா அரோகரா என்று கிரிவல பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலை திருக்குடை சமர்ப்பண டிரஸ்ட் ஞாயிறு சூரியன் தளத்திலிருந்து ஐந்து நாள் பயணம் தொடர்ந்து கொ- வந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் தரிசித்து ஆன்றோர்கள், சான்றோர்கள், பக்தர்கள், சிவனடியார்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களா, அருணாச்சலர் அருணாச்சலர் உண்ணாமலையார் திரு நேர் உண்ணாமலையார் அம்மன் திருக்கோயில் சன்னதியில் இந்த சாமி புறப்பாடு நின்று த- தீபார்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது. மேலதாளத்துடன் இங்கே சீரும் சிறப்புமாக பயங்கரமாக இருக்கிறது. எடு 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 வைத்து. ஏமா வாத்தியம் வாத்தியம் இருக்கு இருக்கு இருக்கட்டுங்க. உங்களை மூணு பேரும் இப்படி அப்படி அப்படியே அஞ்சு நாலு பேர் நில்லுமா அப்படியே. சிறப்பாக ரொம்ப கிரிவல பாதைக சீரும் சிறப்புமாக அருமையாக வந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம திருவண்ணாமலை கொடை ஞாயிறு சூரியனத்திலிருந்து வந்து தொடர்ந்து தொடர்ந்து இதை இந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், பக்தர் கோடிகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கோஷம் போட்டு கிரிவல பாதையில் கொடை புறப்பட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. கிரிவல பாதையில் அனைத்து அனைத்து பக்தர்களும் சிவகண மேளத்துடன் ரொம்ப சீரும் சிறப்புமாக அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று, உண்ணாமலையாருக்கு அரோகரா என்று கோஷம் போட்டுக்கொண்டு சிறப்பாக அருமையாக சென்று சென்று போய்கிட்டு இருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா.